ஒரு தவறான முறையில் கதைக்கிறதுக்கு முற்பட்டிருக்கிறார். உனக்கு நான் உதவி வழங்கலாம் என்று. அவனுக்கு 5000 10,000 ரூபா வேற ஒரு
தான் உதவி செய்கிறேன்ட்டு இரவு ஒரு 11 மணி இருக்கும். இவர் அங்கே வர்த்தன் சம்மந்தமாக தான் போய் நின்று நிற்க போன் எடுத்து தேவையில்லாமல் கதைச்சு.
சில நிறைய பேருக்கு உதவியை வந்து வழங்கி இருக்கிறேன். உதவி வழங்கி மனதால் சரியாக கவலைப்பட்டதுன்னு சொன்னால் அவன் ஒருத்தனுக்கு தான்.
பேசினாரு, நான் ஃபோன் எடுக்கலையாமண்டு, என்ன ஆன்சர் பண்ணாமல் இருக்காரு.
என்ன?
நான் சொன்னேன், நான் ஏன் எடுக்கணும் இந்த நேரம்?
ஓ, அங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் வந்து ஒரு பாட்டு ஒன்று படிக்க சொல்லி கேமரா வச்சு படம் எடுத்து கொண்டு இருக்கிறான். படிச்சே ஆகணும் அவன் வந்து பாட்டு படிக்க சொல்லி. ஏன்னா நான் இங்கால ஒரு வீடியோ எடுக்கிறேன்னா அதை குழப்பாமல் இருக்கணுமெண்டா அங்கால அவன் அந்த மாதிரி செய்கிறான். எப்படி இருக்குங்கிற இடம் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இந்த இடத்துல வந்து இதில் வந்து பாட்டு ஒன்று படிக்கணும், அதுதான் முறை. இந்த இதில் இருந்து ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறேன். அந்த பாட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அடுத்து எங்கே உதவி வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து முழுமையாக வந்து சொல்கிறேன். பாடல் வரிகளை படிக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கம்மா. நீரில் உள்ள மீனினந்தான் நிலத்தில் நீந்துமா, நிலத்தில் உள்ள மானினந்தான் நீரில் வாழுமா, பூமனதை கசக்கியது காதல் பாவமே, மாறலையே தீரலையே நெஞ்சின் சோகமே, ஒரு மலையின்று தன் தவறாலே மணலாய் கரைந்ததே, என் மனங்கொண்ட பெரும் சுமையாலே அது உயிரை உறுத்துதே, இது காட்டிய திசையில் விடையினை தேடி கால்கள் நடக்குதே, சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே, சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே, நிலவே நீதான் யாருக்கு சொந்தமடி, வானத்துக்கா இல்ல மேகத்துக்கா உன்னை நான் கேட்கிறேன், என் வான்மதியே நீ எது சொன்னாலும் நான் கேட்கிறேன், சொல்லு சொல்லு நிலவே உந்தன் நெஞ்சில் இன்னும் இருளே. ரைட், பாடல் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அப்போ இன்றைய தினம் யாருடைய உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்த்துருவோம். இன்றைய தினம் கல்மடு நாவல் நகர், கல்மடு நாவல் நகர் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து ஒரு உதவியை வந்து வழங்குறதுக்கு போகிறோம். நீண்ட காலமாக வந்து கோல் அடித்து உதவியை வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு மாத கால பகுதியாக வந்து உதவி வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தினருக்கு தான் உதவியை வந்து வழங்க போகிறோம். அதே மாதிரி அவர்கள் கேட்ட மாதிரியே அவர்களுக்கு தான் இந்த உதவியை வழங்கணும் அப்படின்னு சொல்லி தனலட்சுமி சோமசுந்தரம், தனலட்சுமி சோமசுந்தரம், டென்மார்க் ஒல்போ சிட்டி, தனலட்சுமி சோமசுந்தரம் என்று சொல்லக்கூடியவர் இங்கே வரைக்குள்ள இங்கே ஒரு அண்ணா வந்து வந்திருந்தார். டென்மார்க்ல இருந்து நேரடியாக வந்து என்னை வந்து சந்திச்சிருந்தார். யாழ்ப்பாணத்துல இருந்து சகிலன் என்று சொல்லக்கூடியவரும் அதே மாதிரி அவருடைய உறவினரும் வந்து நேரடியாக என்னை வந்து சந்திச்சிருந்துச்சுன்னா, அப்போ அந்த நேரம் என்னட்ட வந்து இங்கே வேறு வேறு உதவிகள் செய்கிறதுக்கும் பணத்தை வந்து தந்திருந்துச்சுன்னா, வந்த உதவியிலிருந்து மிகுதி இருந்த உதவியை வந்து இரண்டு உறவுகளால் வழங்கப்பட்ட உதவி என்று நேரடியாக கையில் வந்து கொண்டு தந்திருந்தார். தனலட்சுமி சோமசுந்தரன் டென்மார்க்கில் ஒல்போ சிட்டியில இருந்து ஒரு உதவியும், அதே மாதிரி ரொபினா ரொமிலா குடும்பத்தினர் டென்மார்க்கில் இருந்து ஒரு உதவி. இந்த இரண்டு உதவிகளையும் தான் இன்றைய தினம் சேர்த்து ஒரு குடும்பத்துக்கு வந்து வழங்க போகிறோம். அவர்களுடைய பிரச்சனையை வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டு உதவியை வந்து வழங்கலாம். DK VANNI என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாங்க. ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க உதவியை வந்து வழங்கலாம். அக்கா கால் பண்ணது எதில் இருந்து கதைப்போம்? இப்படி இருக்கலாம் தானே? என்ன வாங்கலாம். நான் அண்ணாக்கு என்ன நடந்தது?
எனக்கு இந்த நுரையீரல் ஏதோ இருக்குன்னு சொல்லி கொழம்புக்கு அனுப்பியிருக்கிறோம்.
பிரச்சனை. ஆ
இன்னும் ரிப்போர்ட் வரல.
வாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர்?
பொண்ணுத்துல கிருஷ்ணன்.
பொன்னத்துறை கிருஷ்ணவேணி என்று சொல்லக்கூடிய அக்கா வந்து சந்திச்சிருக்கிறோம். இந்த முகவரி
கல்மண்ண சம்புக்குளம்.
கல்மடு நகர் சம்புக்குளம். கல்மடு நகர் சம்புக்குளம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கிறோம். அண்ணா, நீங்களும் யார் யார் இருக்கிறது வீட்டில்?
அம்மா.
நானும் அம்மாவும் பிள்ளை.
நீங்களும் அம்மாவும். எத்தனை பிள்ளைகள் இருக்கணும்?
ஒரு பிள்ளை தான்.
ஒரு பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறார். அவருக்கு எத்தனை வயது? இந்த இவர் தானே? ஓகே, 3 வயது.
3 வயது.
3 வயதில் மகன் ஒரு ஆள் இருக்கிறார். உங்களோட அம்மா உங்களோட இருக்கிறார். அப்போ அவ்வளோ பேர் தான் இந்த குடும்பத்தில் இருக்கிறது.
ஆ.
ஓ, குடும்பத்தில் இருக்கிறது. அப்போ அக்கா ஒரு உதவின்னு சொல்லி கேட்டிருந்தா, அப்போ உதவியை இந்த ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு உதவிகள் கேட்கல. அதுக்கு இப்போ நிறைய பேர் உதவிகளை வந்து கேட்குறது. அப்போ அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். இப்போ கணவருக்கு என்ன பிரச்சனை, அவருக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அவருக்கு வந்து ஒரு என்ன வருத்தம்னா உங்களுக்கு
எனக்கு இந்த நுரையீரலில் ஏதோ டஸ்ட்டு படிஞ்சிட்டுண்டு ரிப்போர்ட் இந்த கொழும்புக்கு அனுப்பியிருக்கு. சளி ரத்தம் எல்லாம் டஸ்ட்டு அடைஞ்சிட்டு என்னன்னு தெரியாது.
நுரையீரலில் டச் பண்ணிட்டு இந்த பிரச்சனை எவ்வளோ காலம்?
இப்போ ஒரு 4 மாதம்.
4 மாதமா? 4 மாதமா. அதுக்கு முதல் நீங்கள் என்ன வேலை செய்து கொண்டு இருந்த நீங்கள்?
நான் எலக்ட்ரிக் வேலை தான், வயரிங்.
வயரிங் வேலை செய்து கொண்டு இருந்த நீங்கள்.
ஆ.
இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வந்திருக்கிறாரோ?
ம்.
அங்கே குருநாளில் தான், நான் ஊர் குருநாள் தானே.
அங்கே தான் இருந்தது. இப்போ 2 மாதத்துக்கு பிறகு வர
அப்போ அங்கே போய் தான் மருந்து எடுத்தது நான்.
குருநாகல் தானோ?
ஆ.
ஏன் குருநாகலுக்கு போனீங்க?
அது அந்த நுரையீரல் சம்மந்தமான ஆஸ்பத்திரி மட்டும். அது அதுக்கு போனால் அந்த வேகமாக
நுரையீரல் சம்பந்தமான ஹாஸ்பிட்டல்.
அங்கே போக சொல்லி 5-6 தடவை கடிதம் தந்தது போ போ மருந்தெடுக்க இங்கே எல்லாம்.
அது
ஆ.
அப்போ ஸ்கேன் பண்ணணும், எஸ்டி எடுக்கணுமெண்டு.
ம்.
அப்போ போகணுமென்ட்டு அங்கே திருப்பி கடிதம் தந்தது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி.
ஆ.
அப்போ இது சம்மந்தமாக மட்டும்தான் செய்கிறேன்னு சொல்லி
அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி தந்தவங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி தந்தவங்க. அப்போ அதுக்கு போக எல்லாம் எடுத்து கொழும்புக்கு அனுப்பியிருக்கு.
அப்போ அதுக்கு கொண்டு போனோம்.
3 மாதத்தில் வர சொன்னாங்க. அதுக்கும் குளிசை கொடுத்துருக்கு, குளிச்சு கொண்டிருக்கேன்.
3 மாதத்தில் திரும்ப உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்கு.
ஓ ஓ
அப்போ என்ன சம்மந்தமான வருத்தம்னு சொல்லியிருக்கணும்?
இன்னும் எதில் இருக்குது சளியான் தூசின்னு சொன்னவங்க.
அந்த நுரையீரலில் ஏதோ இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அதான் அந்த தொழிலை பொறுத்து தான் டஸ்ட்டு படிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை.
தூசி படுற மாதிரி வேலை செய்துட்டீங்களா நீங்கள்?
ஓ, எலக்ட்ரிக் வேலைண்டா சுவர் அறுக்கக்கூடிய எல்லாம் டஸ்ட் தூசி தானே.
அதோட இப்போ சொன்னவங்க 2 மாசமாக இந்த திருப்பி வர வரைக்கும் தூசியாக வேலைகளுக்கு போவானா அப்படின்னு.
போகக்கூடாது.
வேலைகளுக்கு போவானாம், உங்களை வந்து இதாக வச்சிருக்க சொல்லி.
ஓ ஓ
இப்போ நீங்கள் உங்களால் வந்து எந்த ஒரு ஒர்க்கும் வந்து செய்து கொள்ள முடியாத ஒரு நிலப்பாடு இருக்குதா? இல்லை இழைக்கிற மாதிரி அந்த பிரச்சனை இருக்கோ அப்படியோ?
இல்லை, கத்தி தூசி வெட்டு எல்லாம் நெஞ்சு வலி.
இந்த கையில் கூட எதுவும் வேலை செஞ்சால் தான் நோவும் வேலை கொஞ்சம், மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆ ஆ. நெஞ்சு நோவுறது, நெஞ்சு நோவுற பிரச்சனை இருக்குது.
ஆ
அதே மாதிரி உங்களை கண்டபடி டஸ்ட்டுகளில் வந்து வேலை செய்ய வேணாம், டஸ்ட் படுற மாதிரியான வேலைகள் வந்து செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கு.
டஸ்ட்டில் வேலை செய்வாங்க. ஓ ஓ
அதால் வந்து வேலைக்கு போய்க்கொள்ள முடியாதுன்னு. இப்போ எங்கே வந்து 4 மாதம், இப்போ வேலைக்கு போய் 4 மாதம்,
ஓ ஓ
6 மாதத்துக்கிட்டே ஆகுது. ஏன்னா வரத்து முதலே வந்துட்டு 2 மாதத்துக்கு முதல் நாங்கள் அப்படி ஆஸ்பத்திரிக்கு போய் போய் போவோம்.
2 மாதத்துக்கு முதலே வந்து.
குளிசை வந்து விட்டாது. திரும்ப செக் பண்ணணும் வாங்க வாங்கன்னு ரத்தத்தை எடுத்து எடுத்து பார்த்துட்டு குளிசையை தான் கொடுத்து விட்டாது. ஒரு மாதத்துக்கு குடிங்க, 15 நாளைக்கு குடிங்க, இது ஒரு வைரஸ் என்று.
ஆ ஆ.
இப்போ அதுக்கு பிறகு டாக்டரோட இப்படி இவ்வளோ நாள் மருந்து எடுத்துட்டோம்னு சொல்லி கதைக்கத்தான் டாக்டர் கடிதம் தந்தவர் அங்கே போக சொல்லி அந்த ஆஸ்பத்திரிக்கு
எங்கே
நுரையீரல்
முதல்
அந்த நீங்கள் சொன்ன
சம்மந்தம்.
டாக்டர் வந்தவர்.
அந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடம்,
குருநாளோனா பிறந்து வந்தது
பிறந்து வளர்ந்த இடம் அங்கே. அங்கேருந்து தான் இங்கே வந்து எவ்வளோ காலம் நீங்கள்?
3 வருஷம்.
3 வருஷம். இங்கே இந்த இடத்துக்கு வந்து 3 வருஷம்.
ஆ
நீங்கள் இதுதான் சொந்த இடமா?
ம்
ஆ, அம்மாவும் நீங்களும் இங்கே தான் கனகாலமாக இருக்கிறீங்களோ?
ம் ஓ, நான் பிறந்து வளர்ந்தது இங்கே
இந்த இடம்தான். அப்போ உங்களுக்கு சகோதரர்கள் உறவினர்கள் என்று
இருக்காங்க. அவங்களும் இப்படிதான் கஷ்டம்.
எத்தனை பேர் இருக்கணும்?
4 பேர்.
4 சகோதரர்கள் இருக்கணும்.
ம்
4 சகோதரர்கள் இருக்கணும். எல்லாருமே ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து இருக்கணும். இப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உதவி செய்யக்கூடிய மாதிரிக்கு யாரும் இல்லாத.
எனக்கும் வருத்தம்னு சொல்லி 2 தடவை ஆப்ரேஷன் செஞ்சாங்க.
என்ன வருத்தம்?
எனக்கு கட்டியிருக்குன்னு சொல்லி ஆப்ரேஷன் செஞ்சாங்க.
ஆ இது
இதயத்தில் வருத்தம் எனக்கு. அப்போ தான் ஜிஎஸ் கடிதம் தந்தவர் உங்களோட கதைக்க சொல்லி.
ஆ
அப்போ வேணும் திருப்பி மழை வீட்டை வந்து பார்த்துட்டு சொன்னவர் ரங்கங்குடிப்பில் சரி போய் கதைக்க சொல்லி தான் கடிதம் எழுதி தந்தால் சைன் வச்சு தரேன்னு சொன்னார். வர சொன்னவர்.
ஆ
உங்கள்கிட்ட கதைச்சிட்டு அப்படி வந்தால்
ஜிஎஸ் டைம் உதவி என்று சொல்லி போய் கேட்டிருக்கிறீங்க. நான் இது நீங்கள் அவர்கிட்ட கடிதம் எழுதி கொடுத்து கேட்டது.
எழுதி கொடுத்து அவர் சைன் வச்சு தந்தது.
ஒரு யோசிக்கும்.
திருப்பி அன்றைக்கு வந்து பார்த்துட்டு சொன்னவர் உங்கள்கிட்ட கதைச்சிட்டு வர சொன்னவர் கடிதம் எழுதி கொண்டு சைன் வச்சு தரேன்.
ஜீவகுமார் கிருஷ்ணா நான்
ஆ
நிதியாகிய நான் கடந்த 7 வருட காலமாக
எனக்கு வயிற்றுல கட்டு.
உங்களோட பிரச்சனை.
ஓ, ஜிஎஸ் வந்து இந்த ஏரியா ஜிஎஸ் வந்து உறுதிப்படுத்தி ஒரு லெட்டர் ஒன்று அவையோட பிரச்சனையை சொல்லி எழுதியிருக்கணும், ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கிறேன்னு சொல்லி. அப்போ அதை உறுதி செய்து ஒரு கடிதம் ஒன்று வழங்கப்பட்டிருக்குது. இப்போ அதே நேரம் இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனையில் வந்து கோல் பண்ணுறது. அப்போ இந்த இன்றைய தினம் வழங்குற உதவியை வந்து ஒரு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்துச்சு. நம்ம அப்போ அக்காவும் வந்து அதே மாதிரி ஒரு உதவியை தான் கேட்டிருந்தா. கேட்டது தான் ஹாஸ்பிட்டலுக்குரிய இதுகள் செய்யணுமெண்டா என்ன, ஹாஸ்பிட்டலுக்குரிய இது செய்யணும். அப்போ இப்போ என்ன மாதிரி உங்களோட செலவுகள் எல்லாத்தையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க? காணி வந்து ஒரு சோழியாக இருக்குது. இதாட்ட காணி?
இது உங்களோட காணி தான்.
உங்களோட காணி தான். காணியில் எவ்வளோ காணி இருக்குது?
ம்.
எவ்வளோ காணி இருக்குது?
1.5 ஏக்கர்.
1.5 ஏக்கர் காணியா? அம்மாக்கள் செய்து பிறகு உங்களுக்கு தந்தது இருக்குது.
ம், மக்கள்.
தென்னை இல்லை நினைக்கிறேன், மற்றபடி எல்லாம் இருக்காகுமா? வாழை.
நிற்கிது.
எல்லாம் அந்த
காய்க்காது ரெண்டு.
காய் குறைவு.
நோய் வந்த மாதிரி மட்டையெல்லாம் விழுந்து போகுது.
ஆ, அப்போ நீங்கள் எந்த நம்பர் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு இருக்கிற ஒருத்தர்கிட்ட வந்து போயிருக்கிறீங்க.
ம், அது இப்போ நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கதைச்சிட்டு நீங்கள் வாரன்ட்டு
எங்கே வந்து காய்ச்சினீங்க?
அங்கே வந்திருக்கேன்.
அங்கே ரெண்டு தடவை வந்து வீட்டை.
வீட்டை வந்தீங்களா?
வந்துட்டு நீங்கள் வாரேன்னு சொல்லிட்டு சேர்ந்து அவர்கிட்ட கதைக்க அவர் தான் உதவி செய்கிறேன்ட்டு இரவு ஒரு 11 மணி இருக்கும். இவர் அங்கே வர்த்தன் சம்மந்தமாக தான் போய் நின்று நிற்க ஃபோன் எடுத்து தேவையில்லாமல் கதைச்சு. அப்போ நான் சொன்னேன், ஜிஎஸ் சொல்லி தான் நான் கேட்டேன். நான் ஜிஎஸ்கிட்ட உதவி கேட்க ஜிஎஸ் சொன்னேன், இப்போ என்ன சொல்கிறது, அவருக்கு இந்த இப்படி செய்கிறதுக்கு இல்லை, இப்படி செய்கிற ஆக்கள்கிட்ட போய் கதைங்க, நான் கடிதம் சைன் எழுதுறேன். நான் அதனால தான் அப்போ எனக்கு அங்கே சைக்கிள் ஓடி வரலான்னு தான் நான் உங்கள்கிட்ட வந்தேன். நீங்கள் திரும்ப கோல் எடுத்தால் நான் ஜிஎஸ்கிட்ட போவேன்னு சொன்னேன். அதுக்கு பிறகு எடுக்கிறேன்.
அதுக்கு பிறகு எடுக்கிறே இல்லை.
அப்போ நான் ஜிஎஸ் வந்து ஜிஎஸ் சொன்னார், உங்களுக்கு உதவி வேணுமெண்டா நீங்கள் தான் போகணுமெண்டா. அப்போ நான் ஜிஎஸ்கிட்ட சொன்னேன், இப்படி இப்படி கதைச்ச வரேன்.
அவர் கதைச்சவர்ன்ற விஷயத்தை சொன்ன நீங்கள்.
சொன்னால் அதுக்கு பிறகு நான் சொன்னேன், அங்கே போகணும்னா ரங்கங்குடிப்பில் போய் கதைங்க, ஏதோ டீச்சர் நாங்கள் அவர்கிட்ட போய் கதைங்க, கதைச்சிட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்த்துட்டு கடிதம் கொண்டு வாங்க, நான் சைன் பண்ணி தரேன்னு சொன்னேன்.
ஓ, உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் உண்டு. அக்கா வந்து நான் ஏற்கனவே ஒரு உதவி செய்த ஒரு ஆள்.
காசு தாரன். அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கே அவங்க தான் உதவி செய்கிறாங்க, நீங்கள் அந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொன்னேன்.
ஓ.
இல்லை, நீங்கள் கதைங்க அப்படி.
நீங்கள் கதைங்கன்னு. ரைட்.
கதைங்க.
அது உண்மையிலேயே அதை வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த வாழ்க்கையில் நிறைய பேருக்கு உதவியை வந்து வழங்கி இருக்கிறேன். உதவி வழங்கி மனதால் சரியாக கவலைப்பட்டதுன்னு சொன்னால் அவன் ஒருத்தனுக்கு தான். உண்மையிலேயே அந்த சில பேரை வந்து பார்த்து நாங்கள் அனுதாபப்படுவோம். அனுதாபப்பட்டு அவற்றை நிலையை வந்து பார்த்து இனி இல்லைன்ற ஒரு கீழ்மட்டமான நிலையில்
உங்கள்கிட்டையும் சொல்லுவேன், நான் ஜிஎஸ்கிட்ட போவேன். நான் என்ன சொல்கிறேன்?
விரட்டையிலையா உங்களுக்கு?
இல்லை, அதுதான் என்ன பேசினாரு.
அப்படி செய்வன் இப்படி செய்வன் என்ன?
நான் ஃபோன் எடுக்கலையாமண்டு, என்ன ஆன்சர் பண்ணாமல் இருக்காரு. நான் சொன்னேன், நான் ஏன் எடுக்கணும் இந்த நேரம் அப்படின்னா. அப்போ நான் இவரோட கதைச்சிட்டு வச்சுட்டு இவருக்கு சொல்லல. அப்போ கேட்டார், நீ யாரோட கதைச்ச அப்படின்னு. நான் சொன்னேன், நான் இவர் வேலைக்கு போயிருக்கேன், நான் இவர் எடுத்துட்டு இவரோட கதைச்சேன். நான் தண்டு எடுக்கலை அவருக்கு, இவரோட கதைச்சிட்டு வச்சுட்டேன். முடிய அப்புறம் தான் எடுத்து என்ன இப்படி எடுத்தீங்கன்னு கேட்க, உனக்கு உதவியும் செய்யலை. அதான் நான் சொன்னேன், உங்கள்கிட்ட நான் உதவி கேட்கல, அந்த அண்ணன் வந்தால் சொல்லுங்க, நான் அதில் வந்து கதைக்கிறேன்னு தான் சொன்னேன் அப்படின்னு.
தான் ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். அதே மாதிரி கணவர் வந்து சுவாச பிரச்சனை காரணமாக வந்து இருக்கிறார். அவரும் வந்து எதுவும் பெரிய வேலைகள் வந்து செய்ய முடியாத, ஒரு உதவி ஒன்று வழங்குங்கண்ணான்னு சொல்லி கோல் வந்திருந்தது. அப்போ இப்போ ஒரு கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாளாக ஒருக்கா போய் பாருங்க பாருங்கன்னு சொல்லி சொல்லி கொண்டு வந்தார். அதுக்குள்ள ஒரு சம்பவம், என்ன சம்பவம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு நபருக்கு வந்து அவர் நிலைமை வந்து யாரால எல்லாராலையும் கைவிடப்பட்டு இயலாத ஒரு நிலப்பாட்டில் இருக்க அவர் அனுதாபத்தின் அடிப்படையில் பார்த்து அனுதாபத்தில் அவருக்கு பதிவு செய்து ஒரு பெரிய அளவிலான உதவியை வந்து வழங்கியிருந்தேன். நான் அந்த உதவியை வந்து பெற்றவர்கிட்ட வந்து அதில் வந்து இவருக்கு வந்து உதவி செய்தவர் தானே, இவர்கிட்ட நம்பர் இருக்குமன்றதால அந்த ஃபோன் நம்பரை அவர்கிட்ட தொடர்பை தாங்கன்னு சொல்லி அங்கே அவர்கிட்ட போயிருக்கிறார். அப்போ அவர் வந்து உங்களோட ஃபோன் நம்பரை வேண்டி கொண்டார். அப்படியா?
நான் நீங்கள் வந்தால் சொல்லிங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னேன், நம்பரை தாங்க, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. அவர் வந்தோடனே
அவருக்கு மாச உதவி எல்லாம் வந்து பெற்றுக் கொடுத்த நான் வேறு இடத்துல இந்த கதையை வந்து கேளுங்க வடிவா.
நம்பரை கொடுத்துட்டு ரெண்டா அப்போ 2 நாள் எடுத்து இப்படி தான் தங்கச்சி நான் இன்னும் ரெண்டையில் வரையில வந்தால் சொல்கிறேன், இப்போ காணிக்கையும் இப்படி சொன்னேன். அதுக்கு பிறகு ஒரு 10:30 இருக்கும் ஞாயிற்றுக்கிழமைண்டு தான். அப்போ நான் இவரோட கதைச்சிட்டு வைக்க கோல் எடுத்துக்கொண்டே இருந்தது. அப்போ நான் ஆன்சர் பண்ணல. அப்போ விடிய எடுத்து நீங்கள் இப்படி இந்த டைம் எடுத்தீங்க என்னன்னு கேட்கத்தான் பேசினேன். என்ன உனக்கு உதவியும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஏன் போன ஆன்சர்?
அதெல்லாம் வாயில் போடுறான் புல்லம்மா.
நான் கேட்டேன், நான் ஆன்சர் பண்ணாட்டிக்கு நீங்கள் ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லத்தான். அப்போ தான் சொன்னார், என்னோட கதைக்கணும் அப்படி இப்படின்னு என்ன சொல்றது. அப்போ நான் அதோட சொன்னேன், இப்போ உங்கள்கிட்ட நான் உதவி கேட்கல, உங்களுக்கே உதவி செய்கிறது, இந்த மாதிரி சொல்லாதீங்க, நான் அவங்க ஜிஎஸ்கிட்ட போய் சொல்லுவேன், ஜிஎஸ் சொல்லித்தான் நான் கேட்டேன்னா, அதுவும் எந்த புருஷன் இப்போ உதவி யார்கிட்டையும் கேளுங்கன்னு இவர் சொல்லலை இப்போ வரைக்கும்.
ம் ம்
அப்போ எனக்கும் வருத்தம் இவருக்கும் வருத்தம்னால தான் நான்
இயலாத ஒரு நிலப்பாடு என்றைக்குள்ள இந்த அண்ணாவுக்கு வந்து வருத்தம். அதே மாதிரி அவன் வந்து இப்படி ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறதால அந்த இடத்துல போயிருக்கிறார். நான் இப்போ சொல்ல வந்த விஷயத்தை வந்து விட்டுட்டேன். அந்த உதவி செய்த ஆளை அவரை பற்றிய தகவல் தேவை ஏற்படின் இது நான் தேவை இல்லை அப்படின்னு சொல்லி விடுறேன். ஏன்னு சொன்னால் நான் கைவிட்டுட்டேன். நான் வந்து அறவே வந்து அதில் அந்த செயல்பாட்டிலேருந்து வெளியே வந்துட்டேன். நான் உதவி செய்ததுலேயே சரியாக மனன் வந்து கவலைப்பட்டதுன்னா அவன் ஒருத்தனுக்கு உதவி செய்தது தான்.
அவர் வந்து ஒரு இயலாத நிலையில் இருக்கிறவர். அப்போ அந்த ஒரு அனுதாபத்தில் வந்து பார்த்துட்டு உதவி செய்யக்கல அவர்கிட்ட இவா போய் நம்பர் கேட்க போயிருக்கிறா. நம்பர் கேட்க போன இடத்துல இவாவை ஒரு தவறான முறையில் கதைக்கிறதுக்கு முற்பட்டிருக்கிறார். உனக்கு நான் உதவி வழங்கலாம்ண்டு அவனுக்கு 5000 10,000 ரூபா வேற ஒரு ஆக்களால் மாத உதவி நான் எடுத்து கொடுத்து கொண்டு வந்தேன். நான் ஒரு கட்டத்தில் நான் நிப்பாட்டினான். ஏன் நிப்பாட்டினான்டா அவனோட பழக்க வழக்கங்கள் சில பிரச்சனைகள் வந்து ஆள்கிட்ட ஒரு மனுஷனுக்கு திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கொடுக்குறது. அது எதுலேயுமே அவன் திருந்தாட்டி அவன் குடும்பத்துக்கும் ஆகாதால் இந்த சமூகத்துக்கும் ஆகாத ஒரு ஆளாக வந்து ஆள் வந்து இருக்கிறார். அவர் என்னுடைய நிறைய கதைச்சவர். கணக்கை ஃபோன் எடுத்து அப்புட்றா இப்புட்றா அதுடா செய்வன் இது செய்வன் வாயால் ஆளை வந்து வெட்டி விழுத்துவார். பார்க்க தேவையில்லை. நான் பொறுமையாக சரி பேசாமல் விட்டுட்டு போனான். அப்போ இதுக்கு பிறகு வந்து பார்த்தா இந்த அக்காவோட இப்படி ஒரு செயல்பாடு, அந்த செயல்பாடு வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்றதெல்லாம் அறிஞ்சு கொண்டு தான் நான் பிறகு அப்படியே விட்டேன். அதுக்கு பிறகு அவர்கிட்ட மனைவியும் வந்து சொல்லியிருந்தா இப்படி இப்படித்தான் எனக்கும் வந்து சில வன்முறை சம்பவங்கள் வந்து நடைபெற்றது, இப்படியான இதுகள்னு சொல்லி அவருக்கு வந்து உதவியை வந்து எடுத்து கொடுத்துருந்தேன். பிரான்ஸில் இருக்கிற ஒரு அக்கா வந்து அந்த உதவியை வந்து வழங்கி இருந்தவா. அவாக்கும் வந்து சொன்னேன் நான் கடைசியாக வந்து இப்படி இப்படி பிரச்சனைண்டா அவள் இப்போ உதவி வழங்குறாவா இல்லையான்ற தெரியலேன்டா நேரடி உதவியை வந்து கொடுத்துருந்தேன், நேரடி தொடர்பை வந்து கொடுத்துருந்தேன் நான். அப்போ அவரால் இப்படி ஒரு செயல்பாடு வந்து இங்கே நடக்குது. அதே மாதிரி என்னையும் ஒரு சில தவறாக வந்து அங்கே நான் உதவி செய்த ஆட்கள் எல்லாரோடையும் இணைச்சு அப்படி செய்றியா இப்படி செய்றியான்னு எல்லாம் கதைச்சிருந்தார். நான் அந்த உதவியை நிப்பாட்டினதுக்காக மாத உதவி ஒன்று கொடுக்குறேன்றதை அந்த மாத உதவியை வந்து நிப்பாட்டி விட்டேன் நான். எல்லாம் அந்த கொடுத்து கொண்டு வந்த ஆட்கள் எல்லாரோடையும் இந்த உதவி வந்து தேவையில்லை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அந்த ஒரு ஆத்திரத்தின் இதில் வந்து கனகதைகள் வந்து கதைச்சு கொண்டு வந்தவர். கடைசியாக இப்படி ஒரு சம்பவத்தையும் கேள்விப்பட்டேன். இந்த அக்காவும் வந்து ஃபோன் பண்ணிக்க சொன்னேன், உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கேட்டு எடுக்க போன இடத்துல அவர் வந்து அவங்களோட ஃபோன் நம்பரை தாங்க கொடுக்குறேன்ற மாதிரி வேண்டி அதுக்கு பிறகு இவாக்கு கோல் எடுத்து நீ என்னோட கதை உனக்கு நான் காசு தாரணுன்ற மாதிரி கதைச்சிருக்கிறார். இப்படியான மனிதரும் இருக்கினம். தேவை ஏற்படைக்குள்ளே அவரை வந்து வெளிக்கொண்டு வருவேன். ஏன்டா அவர்கிட்ட ஒரு ரெண்டு பதிவு இல்லை, 3 பதிவுக்கு மேலே கிடக்குது என்ற இதில் வந்து பதிவு கிடக்குது. அப்போ நான் அந்த உதவியை வழங்கினன்ற இதுலேயும் சில ஒரு கட்டத்தில் எல்லாரையுமே வந்து அதை பிள்ளையாக போன ஒரு உதவின்னு சொல்லி சொல்லலாம். நான் வழங்கின உதவியில் பிள்ளையாக போன உதவி. ஆனால் அது வெளியே பார்வைக்கு வந்து அவனை பார்க்க எல்லாருமே அனுதாபப்படுற ஒரு விதத்தில் இருக்கான். ஆனால் பயங்கர ஒரு கொடூரன்னு சொன்னால் அவன்தான் எனக்கு தெரிஞ்சு. சரி, அப்போ என்ன மாதிரி இப்போ இப்படியான பிரச்சனைகளும் வந்து இருக்குது. எனக்கு அந்த அவனை நினைக்க நினைக்க ஆத்திரமும் வந்து வருது. சரி, நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு அது செய்வன் இது செய்வனுன்னு சொல்லி எல்லாம் விரட்டு கதைகள் கதைக்க இல்லையா?
விரட்டு கதையெல்லாம் கதைக்கணும்.
அப்படி விரட்டுற பழக்கம் இருக்கா உனக்கு?
கட்டாயம் என்னோட கதை காட்டிக்கிறது எனக்கு இருக்கல அப்படி இப்படின்னு தேலாங்க. நான் சொன்னேன், இங்கே பாருங்க, இப்போ என்ன சொல்கிறது, உங்கள்கிட்ட உதவி கேட்க இவரும் சொல்லல, இதெல்லாம் இல்லை. நான் இப்போ அவருக்கும் ஏழா சுட்டி நானாக தான் உதவி கேட்க வந்தேன்னா, அப்போ நான் உங்கள்கிட்டையும் கேட்கல, இந்த மாதிரி கதைக்காதீங்க, நான் ஜிஎஸ்ட்ட போகணும்னு சொன்னோன்னே அதுக்கு பிறகு எடுக்கிறேன்.
ம் ம் இப்போ என்ன வருமானம் அக்கா? இப்போ 6 மாதம் அவர் வேலை இல்லை, 6 மாதம் அவர் வேலை இல்லை.
வேண்டா அக்காக்கள் உதவி செய்கிறது.
ஆ, அவேர் அக்காக்கள் இங்கே இருக்கணும், அவே குருநாகல் அவேர் ஒரு சப்போர்ட் உண்டு இருக்கிறபடியாக தான் நீங்கள் நார்மலாக கொண்டு போய் கொண்டு இருக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு கஷ்டம்.
அது ஒரு நாள் அப்பா. ம்.
சரி, இப்போ நான் இந்த பதிவை வந்து எடுத்து போடுறேன், இந்த பதிவை வந்து போடுறேன், அப்படி எப்படி அக்காவுக்கு வந்து ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் என்ன மாதிரியான உதவியை வந்து எதிர்பார்க்குறீங்க?
ஏதாச்சும் மாடு அப்படி வாழ்வாங்க.
ஆடு மாடு மாடு மாதிரி ஒரு வாழ்வாதாரம் இருந்தால் யார் அதை கொண்டு நடத்தக்கூடிய ஆக்கள்?
இவருக்கு இப்போ வெளியே தூசு வெளியே அப்படி வேலைக்கு போக வேணாது.
ஆ,
அப்போ அப்படி வீட்டோட இருந்து செய்கிறோம்.
வீட்டோடு இருந்து ஏதாவது ஒன்று செய்து கொள்ளக்கூடிய மாதிரிக்கு உதவியை வந்து கேட்கணுமா?
ம்.
வேறு காணியை வந்து சுற்றி காட்டுனீங்களா? ஓ, காணியை வந்து ஒருக்கா சுற்றி காட்டி விடுங்க. நல்ல மாமரம் நிற்கிது, பிலாமரம் நிற்கிது. இது செய்திருக்கணும். வீட்டு திட்டத்தில் கொடுத்த ஒரு வீடு என்ன, வீட்டு
ம்.
ஓ, அது உள்ளே எல்லாம் உடைஞ்சு இதாக இருக்கு.
திட்டத்தில் கொடுத்த வீடு முன்னுக்கு.
அப்போ ஜிஎஸோட கதைச்சேன் நான். மழை பெஞ்சிட்டு மிஸ் சொன்னவா நனைஞ்சா இருக்க வேணாம்.
மழை பெஞ்சா அவ்வளோ உள்ள.
ஏன்டா எனக்கு அந்த முட்டு மாதிரி இழுக்க வலிக்கிட்டு.
உங்களுக்கும் வருத்தம்.
ஓ, அந்த அப்போ அதனால் நான் கதைக்க அப்போ ஜிஎஸ் சொன்னார் உங்களோட கதைங்க, அப்போ அந்த சீட் மாற்றுறதுக்கு கடிதம் எழுதிட்டு வாங்க, சைன் வச்சு தரேன், உங்கள்கிட்ட தான் போய் கதைக்க சொன்னேன்.
ம். எது மாற்றுறதுக்கு?
அந்த இந்த சீட்டெல்லாம் அந்த சீமெந்தை வச்சு போட்டிருக்கு.
ஆ
அது இஞ்சாலெல்லாம் உடைச்சி அந்த என்ன சொல்கிறது, மழை பெஞ்சா உள்ளே தண்ணி வரும் ஃபுல்லாக.
ஆ, வீட்டுக்குள்ளே தண்ணி வரும்.
ம்.
வீடு வந்து ஜன்னல்களும் சும்மா பனைய மட்டையால் வரைஞ்சிருக்கிறீங்களோ? இல்லை கம்பியில் உள்ளதை பனை மட்டையால் அரிக்கப்படுத்தியிருக்கிறீங்க என்ன?
ம். ஓ, குடாங்குள்ள போனேன்னு.
ஆ, அப்போ இப்போ இங்கே இருக்கிறன்னு சொன்னால், இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் 3 பேர் தான், அம்மா நீங்கள் 4 பேர்.
4 பேர் குழந்தை.
ஓ, 4 பேர். அப்போ அண்ணா ஒரு வயரிங் வேலையில் வந்து இருந்திருக்கிறார், வயரிங் வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் இப்படி சுவாச பிரச்சனைன்னு சொல்லி வந்து ஏழாம போனோன்னே அதுக்கப்புறம் வேறு சகோதரங்கள் எத்தனை சகோதரம் அண்ணா உங்களுக்கு?
ஒன்று
ஒரே ஒரு சகோதரன் தான், அக்கா மட்டும்தான்.
ஆமாம்.
அப்போ அந்த ஒரே ஒரு சகோதரம் பண்ண நிறைய சகோதரம் பண்ணால் உதவி வந்து கிடச்சிருக்காது. இந்த ஒரே ஒரு சகோதரம் பண்ணால் அன்பாக இருப்பாங்க, அதை விட்டால் வேறு உறவு இல்லைன்றதால நிறைய இடங்களில் வந்து பார்த்துருக்குறேன். நிறைய சகோதரம் உள்ளாக்கள் பெருசாக உதவிகள் வந்து செய்கிறதில்ல. இந்த தனித்தனி சகோதரங்கள் ஒரு சகோதரம் பண்ணபடியாக அண்ணாவுக்கு வந்து ஏதோ அவர் கஷ்டத்தில் இருக்கேக்காவா என்ன வேலை செய்கிறா?
அவ வீட்டோட தான் இருக்கு.
வேலை இல்லை, வீட்டோட தான். அவாக்கு உழைக்கிறது இல்லை, எங்களுக்கும் அப்படி கொடுப்பா.
அத்தான் வேலை செய்கிறது.
அத்தான் என்ன வேலை?
மேசன்.
அத்தான் மேசன் வேலை. அப்படி இருந்தும் சரியா தம்பி கஷ்டப்படுறான்னு சொல்லி அவட ஒரு சப்போர்ட் தான் உங்களுக்கு இருக்கிறது, வேறு ஒருத்தட்ட சப்போர்ட்டுமே இல்லை.
ம்.
இல்லை.
உதவி என்று சொல்கிற தர்றதுக்கு வேறு
அதான் மற்ற எங்களோட சகோதரங்களும் கஷ்டம்தான் அவங்களுக்கு.
அவங்கள குறை சொல்லி இல்லாத நான் அவங்களுக்கும் கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்கேன்.
ம். எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை அதனால
அக்காட நிலப்பாடு வந்து ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து இருக்கிறா. இப்போ ஜிஎஸ்எம் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறபடியே நம்ம கணக்கை கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஓ இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கனடாவில் இருந்து அப்படி என்று அங்கங்கே ஒவ்வொரு இடங்களில் இருந்து அவைய அக்கா தங்கச்சி என்று சொல்லி எல்லாருமே என்னோடாக வந்து உதவியை வந்து வழங்குற உறவுகள். அப்போ இன்றைய தினம் அவர்களால் தரப்பட்ட பணம் இங்கே வரைக்குள்ளே குறிப்பிட்ட காசு வந்து தந்துருந்துச்சு. நம்ம இரண்டு உறவுகளுடைய காசை வந்து தந்திருந்தார்கள். இரண்டு உறவுகளோட சைலன் என்று சொல்லக்கூடிய அண்ணா யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். அப்போ அவருடைய உறவினர் டென்மார்க்கில் இருக்கிற அண்ணாவும் அதே மாதிரி வேறு அவைய உறவினரால் வழங்கப்பட்ட பணம் என்று சொல்லி தந்திருந்துச்சுன்னா என்னென்ன யார் யாருடைய பணம் என்று பார்த்தீங்கன்னா தனலக்ஷ்மி சோமசுந்தரம் என்று சொல்லக்கூடியவ டென்மார்க் ஒல்போ சிட்டியில் வந்து இருக்கணும். டென்மார்க் ஒல்போ சிட்டியில் இருந்து 40,000 ரூபா பணத்தை வந்து தந்திருந்துச்சுன்னா அப்போ அந்த 40,000 ரூபா பணத்தை தரைக்குள்ளேயே வந்து சொல்லியிருந்துச்சுன்னா இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கொடுங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கு உதவி செய்கிறதுல வந்து விருப்பம். அந்த வகையில் இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த உதவியை வந்து வழங்குங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரொபீனா ரொமீலா குடும்பத்தினர் டென்மார்க்கில் இருந்து 20,000 ரூபா பணம். அந்த 20,000 ரூபா பணம் இந்த இரண்டு பணத்தையும் சேர்த்து ரொபீனா ரொமீலா குடும்பத்தினரால் டென்மார்க்கில் இருந்து வழங்கப்பட்ட 20,000 ரூபா பணம், தனலட்சுமி சோமசுந்தரம் டென்மார்க் ஒல்போ சிட்டியிலிருந்து வழங்கப்பட்ட 40,000 ரூபாய், இந்த ரெண்டு பணத்தையும் சேர்த்து 60,000 ரூபா பணத்தை அக்காட நிலப்பாட்டை கருத்தில் எடுத்து இப்போ வந்து வழங்குறேன் அவட அந்த தேவைகளுக்காக. பாருங்கள் இதில் எவ்வளோ இருக்குண்டு. 60,000 இருக்குது. ஓ 60,000 ரூபா பணம் டென்மார்க்லேருந்து இரண்டு உறவுகளால் வந்து வழங்கப்பட்டது. அந்த உறவுகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னக்கா சொல்ல நினைக்கிறீங்க அந்த உறவுகளுக்கு, இந்த பண உதவியை செய்த உறவுகளுக்கு?
ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறீங்க. உண்மையிலேயே நீங்கள் இப்போ என்ன தேவைக்காக எனக்கு வந்து கால் பண்ணியிருந்த நீங்கள்?
இப்போ என்ன சொல்கிறது, கஷ்டம்தான். இப்போ சாமான்கள் அதுங்களுக்கு வாங்க
சாமான் பண்ணணும் மட்டும் தான் எனக்கு சொல்லி
மற்றது என்ன சொல்கிறது, இவருக்கு வேலைக்கு போக இல்லாண்டனால ஏதாச்சும் ஒரு வாழ்வாதாரம் அப்படி
வாழ்வாதார உதவியாக வந்து பெற்றுக்கொள்வோம் அப்படின்றதுக்காக தான் நடிச்சேன். நீங்கள் இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் வந்ததோட நோக்கம் வந்து உண்மையிலேயே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற ஒரு இதில் வந்து இருக்கிறீங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சாமான்கள் வந்து வேண்டணும் ப்ரெக்னென்ட்டுக்கு. அந்த கடைசியாக கொண்டு போகிற இப்போ எங்களோட கடையிலையும் அதே வியாபாரம் தான் நாங்கள் வந்து செய்கிறோம். இப்போ கடைசியாக போகிறதுக்கு ஒரு சாமான், குறிப்பிட்ட சாமான் வந்து வேண்டணும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற சாமான்கள் ஒன்று இருக்குது, ஹாஸ்பிட்டல் செலவண்டு ஒன்று இருக்குது. அப்போ அந்த ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறான்னா இப்போ இன்னும் உங்களுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதம் இருக்குது, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு இருக்குது. அப்போ அதை கருத்தில் எடுத்து தான் வந்திருந்தேன் நான் வழங்குவோம்டா. ஆனால் வந்து பார்க்கல உண்மையிலேயே வருத்தமான ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறார். இப்போ அவரை இன்னும் திரும்ப மீள இப்போ வர சொல்லியிருக்கு, 2 மாதத்தில் வர சொல்லி இருக்குது.
2 மாசத்துல வர சொல்லி,
குடிக்கிற பழக்கம் இருக்காண்ணே? இல்லை தானே, வெத்தலை மட்டும்தான், வெத்தலை மட்டும்தான். இல்லை கொஞ்சம் சோர்வாக காணப்படுறீங்க, அதான் கேட்டேன். இல்லை வழக்கமாகவே இப்படி தான் டல்லாக இருப்பார்?
இல்லை, இப்போ இந்த வருத்தம் வந்ததுக்கு பிறகு அப்படித்தான் அந்த உடம்பெல்லாம் ஊதின மாதிரி.
முதல் அப்படி இல்லை.
முதல்ல அப்படி இல்லை. அப்போ அதுக்கு பிறகு கொண்ட காட்டத்தான் அது ஏதோ வைரஸ் வைரஸ்ன்னு சொன்னாங்க.
இன்று வரைக்கும் வைரஸ் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்களா?
இல்லை, சொன்னது இப்போ சொல்லியாச்சு.
இப்போ சொல்லிட்டாங்க நுரையீரல் ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியல இன்னும்.
அது அந்த எஸ்டே படத்தில் இருக்குது.
நுரையீரலில் ஏதோ இருக்கண்டு பெரிய அந்த ஹெவியான வேலைகள் செய்யக்குள்ள தான் உங்களுக்கு நோகுது.
இந்த கையில் கூட வேலை செஞ்சால்.
ஓ, என்னடா கொஞ்சம் இப்போ இப்படியான இப்போ கருத்து தெரிவிக்கிறவங்களும் இருக்கணும். என் மனுஷன் இருக்கிறார், அவைகளுக்கு என்னத்துக்கு உதவி? இப்போ இதை நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக செய்கிறதில்ல, வெளியே இருக்கிற அப்போ அவைகளுக்கும் பிரச்சனை வந்து விளங்கணும். அவர் வந்து வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறார், இது செய்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு 6 மாத கால பகுதியாக ஹாஸ்பிட்டல் வீடு எந்த இதுக்கும் செயல்பட முடியாத ஒரு நிலைமையில் வந்து இருக்கிறார். அவர் தமக்கையால் தான் கிடைக்கிற உதவியில் வச்சுக்கொண்டு அவர வாழ்க்கை வந்து போய்கொண்டிருக்குது. இதை கடந்து இப்போ அப்படி ஒரு இப்போ நிறைய பேருக்கும் சொல்கிற விஷயம் வந்து நிறைய குடும்பங்கள் எங்கள்கிட்ட உதவி கேட்குறது. அப்போ கேட்கக்குள்ளேயே வந்து சொல்கிற விஷயம், கணவன் மனைவி நல்லா இருக்கணும்னு சொன்னால் அவைகளுக்கு உதவி கிடையாது. ஒன்று கணவனுக்கு வருத்தம், இல்லை மனைவிக்கு வருத்தம், இல்லை பிள்ளைகளுக்கு இயலாத ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருக்கிற ஆட்களுக்கு தான் உதவி செய்கிறது. அந்த வகையில் தான் இப்போ இந்த அக்காவுக்கும் வந்து இந்த உதவியை வந்து வழங்கினாங்க. இந்த உதவியை வழங்கிய உறவுகளுக்கு அதே மாதிரி ஜிஎஸ்ஆலையும் வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. அப்போ எல்லாத்தையும் கருத்தில் எடுத்து தான் இந்த உதவியை வழங்கியிருக்கிறேன். சரி, நன்றி. சரி, ஏனாக்கா ஓகே.